பார்த்தீங்கன்னா வரப்புல வந்து வரப்புல வந்து வரப்பு பயிர் செய்யுங்க. வரப்பு பயிர் பார்த்தீங்கன்னா நம்ம கா- கார்த்திகை மாரடிய தை அந்த பட்டத்தில் பார்த்தீங்கன்னா வரப்பு ஓரத்தில் உளுந்து செடி நடுங்க. உளுந்து பயிர் போடலாம், காராமணி செடி போடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துவரம் செடி போடலாம். இது இல்லாமல் மஞ்சள் கலர் பூ பூக்கக்கூடிய செண்டு மல்லி, சாமந்தி பூங்கிற செண்டு மல்லி போடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதைகள் நடலாம். சூரியகாந்தி பூ வந்து மஞ்சள் கலர். இப்போ நான் சொன்ன அத்தனை பயிர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் தான் பூ வரும். அந்த மஞ்சள் கலர் பூவில் நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள்லாம் வந்து அதிகமாக வரும். நன்மைகள் அதிகமாகிட்டாலே தீமை செய்கிற செய்யக்கூடிய பூச்சிகள் வந்து குறைஞ்சிரும். நம்ம தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் என்னென்னு தெரியும். நம்ம நெல் பயிரில் குருத்து பூச்சி முக்கியமாக. குருத்து பூச்சி அடிச்சுன்னா பயிரே இருக்காது. குருத்து பூச்சி கண்ட்ரோல் பண்ணோம். ஆணை பொம்மணி இதெல்லாம் தத்து பூச்சி, புகை, அத்தனை பூச்சிகளும் வராத கண்ட்ரோல் பண்ணோம். இந்த ஊரில் வந்து ஒரு பழக்கம் இருக்குது. மருந்து வந்து நம்ம யாருமே இந்த பூச்சிக்கு இந்த மருந்து தான் வாங்கி அடிக்கணும்னு நம்ம யாரும் கேட்கறது கிடையாது. முதல் மருந்து, ரெண்டாம் மருந்து, மூணாம் மருந்து சொல்லி வாங்கினா அந்த அந்த பழக்கத்தை முற்றிலும் தவிர்த்துருங்க. உங்களுக்கு இந்த வரப்பு பயிரில் நீங்கள் சாகுபடி பண்ணாலே கண்கூடா வந்து மருந்து அடிக்கிறத குறைச்சிக்கலாம். சரிங்களா? இந்த சுதந்திர தினத்தில் இந்த கிராம சபை கூட்டத்தில் இந்த ஒரு கருத்தை நீங்கள் வந்து உள்வாங்கிக்கிட்டு விவசாயிகள் சிறப்பாக செய்யுங்க. நஞ்சு இல்லாத, இப்போ ஆரம்பத்திலே படிக்கும்போது கேட்டிங்களா, சுற்றுப்புற சூழலை வந்து மாசுபடுத்தாமல், சார் படிக்கும்போது வாசம் சொன்னாங்க இல்லையா, சுற்றுப்புற சூழலை வந்து மாசுபடுத்தாமல் இருக்கணும். அதுக்கு நம்ம மருந்தடிக்கிறது குறைச்சிக்கணும். அந்த மருந்தடிக்கிறது குறைக்கிறதுக்கு மிக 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 அவசியமான ஒன்று தான் வரப்பு பயிர் சாகுபடி. திரும்ப சொல்கிறேன் பாருங்க, வரப்புல வந்து உளுந்து காராமணி, நெல் பயிர் போடுறவங்க உளுந்து காராமணி போடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செண்டு மல்லி போடுங்க, சூரியகாந்தி பூ வந்து நடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் பயிரெலாம் நடலாம். முக்கியமாக துவர பயிர் நட்டிங்கன்னா உங்களுக்கு கண் கூட தெரியாது. துவர பயிர் நட்டிங்கனால செடி வளர்ந்த பிறகு அது நிறைய சிட்டுக்குருவில வந்து உட்கா வந்து உட்காரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேனீக்கள், ஈக்கள், குறவைகள்லாம் நிறைய வந்து பார்த்துருக்கீங்களா? நான் துவர செடியில் துவர செடியில் பார்த்தாலே இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா குலைகளும் நிறையா இருக்கும். குலைகளாக ஆட்டோமேட்டிக்காக வரும்போது பயிர் நம்ம வந்து நெல் பயிர் தாக்கக்கூடிய பூச்சிகள் குறையும். வருங்காலத்தில் கண்டிப்பாக சம்பா சாகுபடி செய்யும்போது அவசியம் என்ன செய்யணும், வரப்புல வரப்பு சாகுபடி ஊடு பயிர் செய்யுங்க.
ஊடு பயிர்
அதனால நன்றி, வணக்கம்.